ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Kumbakonam இலிருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் indoor pots கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாட். இது கூட பிளாக் கலர் இன்னர் பாட்டும் சேர்ந்து வந்துடும். இதில் 4 pots கேட்டிருக்காங்க, அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட்டில் 5 pots கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 14 இன்ச் பாட்டோட பாட்டம் ட்ரேஸில் 12 கேட்டிருக்காங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பாட், இதில் 20 pots கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் பாட்டுக்கான பாட்டம் ட்ரேஸில் 20 ட்ரேஸ் கேட்டிருக்காங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா hanging pots 5 pots கேட்டிருக்காங்க. இது கூட இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரோப்ஸும் வந்துடும், இதுலேயும் 5 எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததான் 8 இன்ச் பாட்டோட பாட்டம் ட்ரேஸ்லேயும் 10 கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் பாட், இதில் 5 pots கேட்டிருக்காங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு 6 இன்ச் பாட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா விதமான பாட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி pots வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.